தமிழ்நாடு வடவரின் வேட்டைக்காடா? தமிழகத்தை காக்கப் போகிறோமா இல்லையா என்கிற மிகப்பெரிய கேள்விகளோடு தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழ்நாட்டு மக்களிடம் பல்வேறு விடயங்களை முன்வைக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள எஸ்பிஐ வங்கி தேர்வுகளில் ஒருவர் கூட தமிழர் இல்லை. வருமான வரி ஆய்வாளர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களில் ஒருவரும் தமிழர் இல்லை. வருமான வரி கண்காணிப்பாளராக தேர்ச்சி பெற்றவர்களில் ஒருவரும் தமிழர் இல்லை. தென்னக ரயில்வே பணிகளில் எண்பத்தி ஐந்து சதவீத விழுக்காடு வடமாநிலத்தவர்களே நியமிக்கப்படுகிறார்கள். வங்கி நியமனங்களில் கூட தமிழர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். இது சாதாரணமாக தோன்றலாம், ஆனால் இது திட்டமிட்ட தமிழர் விரோத செயல் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டிற்கு புலம்பெயர்ந்த பீகாரில் வசித்தவர்களின் பெயர்கள் பீகார் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டு இப்போது தமிழ்நாட்டில் சேர்க்கப்படுகின்றதே ஏன்? பீகாரை சேர்ந்த ஆறரை லட்சம் பேர் தமிழ்நாட்டில் வாக்காளர்களாக சேர்க்கப்படுகிறார்களே ஏன்? ராஜஸ்தான், குஜராத், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட இன்னும் பல வடமாநிலத்தவர்கள் சுமார் ஒரு கோடி பேர் தமிழக வாக்காளர்களாக பதியவிருக்கிறார்கள் என்கிற தகவல்கள் மேலும் அச்சத்தையே ஏற்படுத்துகிறது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கு முன்னதாக பன்னெடுங்காலமாக பணி நிமித்தமாகவும் தமிழ்நாட்டையே வாழ்விடமாக கொண்டும் வாழ்ந்து வரும் பிற மொழிவழி தேசிய இன மக்களின் வாக்குரிமையை தமிழக வாழ்வுரிமை கட்சி முழுமையாக மதித்து ஏற்றுக்கொள்கிறது. ஆனால் இரண்டாயிரத்தி பதினாலில் ஒன்றிய அரசாட்சி அதிகாரத்தில் பாஜகவின் நரேந்திர மோடி வந்த பிறகுதான் தமிழகத்தின் ஒவ்வொரு கிராமத்திலும் மூலை முடுக்கெல்லாம் வடமாநிலத்தவர்கள் குடியேறி வாக்காளராகி தமிழக மக்களின் வேலைகளை பறித்து அரசியலை முடிவு செய்யும் இடத்திற்கு வர முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இவை அத்தனையும் ஒன்றிய அரசின் சூழ்ச்சியே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மொழிவழி மாநில சீரமைப்பு சட்டம் தமிழ்நாட்டை தமிழர் தாயகம் என உரிய அடையாளத்துடன் உருவாக்கியது. இன்று அந்த அடையாளமே முற்றிலும் அழிக்கப்படுகிறது. இதை நாம் இப்போது எதிர்த்து தடுத்து நிறுத்தாவிட்டால் ஈழ மக்கள் கண்ணீரோடு உலகெங்கும் அகதிகளாக மாறி நிற்பதைப் போன்று, ஈழ மக்கள் சந்தித்த மிகப்பெரிய இனவழிப்பைப் போன்று இந்திய பெருநிலத்தில் தமிழக மக்களும் அகதிகளாகவும் இனவழிப்பையும் சந்திக்க வேண்டிய கட்டாய சூழலுக்கு தள்ளப்படுவோம். இது வெறும் வாக்காளர் பட்டியல் குழப்பம் அல்ல. இது தமிழர் தாயகத்தின் கலை, இலக்கியம், பண்பாடு, கலாச்சாரம், அரசியல், பொருளாதாரம், வேலைவாய்ப்பு மற்றும் சொந்த நிலங்களையும் சீர்குலைத்து தமிழகத்தின் தொன்ம நாகரீக ஒழுக்கங்களையும் இன அடையாளங்களையும் அழிக்கும் திட்டமிடப்பட்ட குடியேற்ற அரசியல். அது மட்டுமல்ல, ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே தேர்தல் என்னும் ஒன்றிய அரசின் கொள்கைகள் இந்திய பெருநிலத்தில் வாழும் பல்வேறு மொழிவழி தேசிய இனங்களின் இறையாண்மைக்கும் எதிரான பாசிச பாஜகவின் பயங்கர சூழ்ச்சி. எனவே தமிழ்நாடு அரசு உடனடியாக கீழ்காணும் கோரிக்கைகளை நிறைவேற்ற தமிழக வாழ்வுரிமை கட்சி கேட்டுக்கொள்கிறது. தமிழ்நாட்டில் நூறு சதவீத அரசு வேலை வாய்ப்புகள் தமிழக மக்களுக்கே என்பதை தமிழ்நாடு அரசு உறுதி செய்ய வேண்டும். நாகாலாந்து, மணிப்பூர் போன்ற மாநிலங்களில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள உள்நுழைவு சட்டம் தமிழ்நாட்டிலும் அமல்படுத்தப்பட வேண்டும்.
குடும்ப அட்டை, வாக்காளர் அட்டை உள்ளிட்ட அடையாளங்களை இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிற்கு பிறகு வந்த வடமாநிலத்தவர்களுக்கு வழங்கக்கூடாது. தமிழ்நாடு அரசு தமிழக மக்களின் வாழ்வுரிமையையும் வாக்குரிமையையும் பாதுகாக்கும் சட்ட நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும். இவை அனைத்தையும் தமிழக அரசு உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, தமிழ்நாட்டிற்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் தேர்தல் ஆணையத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சி வன்மையாகவே கண்டிக்கிறது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கு பிறகு வந்த வடமாநிலத்தவர்களின் பெயர்கள் தமிழக இறையாண்மைக்கு எதிராக வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படுவதை உடனடியாக தேர்தல் ஆணையம் நிறுத்திக் கொள்ள வேண்டும். மாவட்ட வாரியாக வாக்காளர் பட்டியலை வெளிப்படையாக தேர்தல் ஆணையம் உடனே வெளியிட வேண்டும். ஒன்றிய அரசே, மாநில உரிமைகளை பறிக்கும் செயல்களை உடனடியாக நிறுத்திக்கொள். தமிழக அரசும் தேர்தல் ஆணையமும் ஒன்றிய அரசும் மேற்காணும் கோரிக்கைகளையும் எச்சரிக்கைகளையும் மீறி தொடர்ந்து இப்படியான செயல்களை ஊக்குவிக்கும் பட்சத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழ்நாடு முழுவதும் கடுமையான போராட்டங்களை முன்னெடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்புள்ளம் கொண்ட தமிழ்நாட்டு சொந்தங்களே, தமிழக நலம் காக்க, தமிழர் வாழ்வுரிமை மீட்க, தமிழ்நாட்டு அரசியலை தீர்மானிக்க, மண்ணையும் மரபையும் கலை இலக்கியம் பண்பாடு பாதுகாத்திட, தமிழக வேலை தமிழருக்கே கிடைப்பதை உறுதி செய்ய ஒன்றிணைவோம். தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நிறுவன தலைவர், பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர், தமிழின போராளி முத்தமிழன் தி வேல்முருகன் அவர்கள் தலைமையில் வென்று முடிப்போம். வாரீர் வாரீர் வாரீர்.